ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா துருக்கியில் நடந்த ஒரு நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். துருக்கிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ டூரிஸ்ட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு குரூப் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது ஒரு பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸும் கூட தான். ஏன்னா துருக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க டூரிஸ்ட்டுக்காகவே. அதனால அப்படி ஒரு கேங் வராங்க டூரிஸ்ட்டுக்காக. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து வராங்க. அதில் வந்து இங்கிலாந்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்திருக்காங்க. அந்த கூட்டம் வராங்க. அவங்க வந்து துருக்கியை வந்து பதினஞ்சு நாள் இருந்து சுற்றி பார்த்துட்டு போகிறது தான் அவங்களுடைய பிளானு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வரும்போதே வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி காசு கட்டி வராங்க. அதுக்குன்னு வந்து ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து என்ன பண்ணுறான், ட்ராவலர் வந்து அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் சுற்றி காட்டுறான். எல்லாத்தையுமே எங்கே தங்க வைக்கணுமோ அங்கே தங்க வச்சு சுற்றி காமிச்சிட்டு இருக்கான். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்தவங்க தான் இந்த பெண்மணி லிசா அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்மணி. அந்த பெண்மணி வந்து வராங்க. வந்ததுக்கு பிறகு அங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி சுற்றி பார்க்கும்போது அங்கே நிறைய பள்ளிவாசல்கள் இருக்கும். துருக்கியில் ரொம்ப அழகழகான பள்ளிவாசல்கள் துருக்கியில தான் இருக்குது. அவ்வளோ அழகாக வந்து செஞ்சுருப்பாங்க பள்ளிவாசல்கள் எல்லாம். அப்போ ஒரு பள்ளிவாசல் பார்க்குறாங்க. அது ஒரு சாதாரண பள்ளிவாசல் தான், ரொம்ப ஒரு பெரிய பள்ளிவாசல் கூட கிடையாது. ஆனாலும் அது அவ்வளோ அழகாக வந்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு அந்த பெண் என்ன சொல்கிறான், நம்ம இதுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிராவலர்கிட்ட சொல்கிறான். அப்போ அந்த கைடு சொல்கிறாங்க, இல்லை இல்லை இது வந்து முஸ்லீம்களுடைய ஏரியாக்கள், அங்கே வந்து அவங்க தொழுத்துட்டு இருப்பாங்க, நம்ம வந்து அப்படிலாம் பர்மிஷன் எல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் போகணும்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து கேட்குறா. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கைடு வந்து அவங்க பக்கத்தால் அங்கே சுற்றி காமிச்சிட்டு இருக்காங்க. இவ வந்து என்ன பண்ணுறா, சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன், நான் போய் கேட்குறேன், அங்கே என்னை விடுவாங்கன்னு சொல்லிட்டு அவள் வந்துடுறான். வந்தால் அது வந்து பார்த்தா லொஹருடைய நேரமாக இருக்குது. எல்லாரும் தொழுகை நடத்தி கொண்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தொழுகை வந்து போயிட்டுருக்கு. இவங்க பாட்டு உள்ளே வராங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துலேருந்து வராங்க. இவங்களுடைய ட்ரெஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே எப்படி இருக்கும், ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அவங்க போடுறதெல்லாம் ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபேண்ட் மாதிரிலாம் போட மாட்டாங்க. சும்மா ஒரு சாக்ஸ் மாதிரி தான் வந்து சிறுசாக தான் வந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் போடுவாங்க. ஆனால் வந்து பள்ளிவாசல்ல அப்படின்லாம் நுழைய மாட்டாங்க. ஆனால் இவளுக்கு தெரியாது. இவ என்ன பண்ணுறான், உள்ளே வந்திருக்கா. உள்ளே வந்து பார்த்தா தொழுதுட்டு இருக்காங்க. தொழுதுட்டு இருக்கும்போது வந்து இவ்வளோ உள்ளே போய் யார்ட்டையாவது பேச ட்ரை பண்ணுறா, யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா தொழுதுட்டு இருக்கிறதுனால பேசலை. ஆனால் இவளுக்கு தெரியல. இவ போய் முன்னாடி போகிறா, மோதினார்லாம் தொழுகு வச்சுட்டு இருக்காங்க. இவ முன்னாடி போகிறா, பின்னாடி வரா, நடந்துக்கிட்டே இருக்கிறா, யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு இது பண்ணிட்டு அட்டென்ஷன் சீக் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு அப்புறம் கடைசியாக வந்து என்ன பண்ணிடுறா, ஒரு ஓரமாக வந்து நின்றுறா. அதுக்கப்புறம் வந்து தொழுகை முடிஞ்சோன்னுமே என்ன பண்ணுறாங்க, அங்கே கூட்டமாக இருந்தவங்க தொழுதுட்டு இருந்தவங்க எல்லாரும் வந்து அவளை அப்ரோச் பண்ணுறாங்க. நீங்கள் யார், ஏன் இப்படி வந்து தொழுகையில் டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவள் வந்து சொல்கிறான், நான் இப்படி வந்து ட்ராவலுக்காக வந்தேன், நான் வந்து இந்த டூரிஸ்ட்டுக்காக வந்து இப்போ பதினஞ்சு நாள் ஆச்சு இங்கே தான் வந்து இருந்துட்டு இருக்கேன், நான் வந்து உங்களுடைய பள்ளிவாசல் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருந்துச்சி, இங்கே வந்து நான் ப்ரே பண்ணலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, இங்கெல்லாம் வந்து ஜென்ஸ் தான் ப்ரே பண்ணுவாங்க, லேடிஸ்க்கு தனியாக ப்ரே பண்ணுற இடம் இருக்குது, அது இல்லாமல் இப்படிப்பட்ட ட்ரெஸ்லாம் போட்டுட்டு நீங்கள் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிறதே வந்து அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவள் இல்லை நான் லேடிஸ் சொல்கிற இடத்துல போய் நான் வந்து ப்ரே பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ அவளுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கப்படுது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வந்து தொழுகக்கூடாதுன்ட்டு ப்ரே பண்ணுறவங்களை கேட்கும்போது அனுப்ப மாட்டாங்க.
அதனால என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து லேடிஸ் வந்து மேலே இருக்காங்க செக்ஷனு, அங்கே தான் நீங்கள் வந்து தொழுகணும். அதே நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், போயிட்டு ஃபர்தா போட்டுவாங்க அப்படிங்கிறதே சொல்கிறாங்க. ஃபர்தானா என்னன்னு கேட்கும்போது நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல முஸ்லீம்ஸ்லாம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னதுக்கு பிறகு சரி அப்போ அந்த ட்ரெஸ் போட்டு வந்தால் தான் நீங்கள் என்னை விடுவீங்களான்னு சொல்லிட்டு அவள் என்ன பண்ணுறா, பக்கத்தாலேயே அங்கேருந்த ஒரு கடையில் வந்து ஃபர்தா வாங்கி அணிந்து கொண்டு வரா. மறுபடியும் வந்ததுக்கு பிறகு பெண்கள் தொழுகக்கூடிய இடத்துக்கு கூட்டிகிட்டு போக வச்சு அவளுக்கு தொழுகை நடத்தப்படுது. அதுக்கப்புறம் அவள் தொழுதுட்டு அங்கே உட்காந்துருக்கா பீஸ்ஃபுல்லாக. அவளுக்கு ஒன்றுமே தொழுகிறதுக்கெல்லாம் தெரியல, சும்மா செய்கை பண்ணிட்டு அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து என்ன பண்ணுறா, ப்ரே பண்ணிட்டு அப்புறம் போயிடுறா thanks சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போனதுக்கு பிறகு அவளுக்கு ஒரு மன அமைதி இருந்திருக்குது அந்த அன்னைக்கு. அவள் வந்து என்ன இருக்கா, நாம் வந்து மன அமைதி இல்லை, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி டூருக்கெலாம் போயிட்டுருக்கோம். ஆனால் எவ்வளோ டூருக்கு போனாலும் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் முழுசாக போக மாட்டேங்குது, ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபே நமக்கு இல்லை. ஆனால் இதோடைய ஒரு நாள் ப்ரேயர்லேயே நமக்கு அந்த பீஸ்ஃபுல் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த நாளும் அதே இடத்துக்கு என்ன பண்ணுறான், அந்த கைடுகிட்ட சொல்லிட்டு வரான். வந்துன்னு இன்னைக்கு வரும்போது என்ன பண்ணுறான், ஃபர்தா போட்டுட்டு வரா. வந்துட்டு நான் ப்ரே பண்ணுங்கிறாங்க. மறுபடியும் வந்து அந்த லேடிஸ் தொழுவக்கூடிய இடத்துல வச்சு அவளுக்கு வந்து ப்ரேயருக்கு வந்து இது பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அவள் என்ன பண்ணுறா, அந்த ப்ரேயர் முடிஞ்சனும் எனக்கு வந்து இப்படிலாம் நான் ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், அதனால தான் நான் எப்படின்னா டூருக்கு சுற்றிட்டு இருக்கேன், நானும் எத்தனையோ நாடுகள் போயிட்டேன், என்னென்னமோ வந்து மதங்களுக்கெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய டெம்பிள் அதெல்லாம் போவேன், நான் வந்து ப்ரே பண்ணுவேன். ஆனால் இது இந்த அளவுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக எனக்கு கொடுத்ததே இல்லை, எனக்கு உங்களுடைய ரிலீஜன் வந்து பீஸ்ஃபுல் கொடுக்குது, நான் உங்கள் ரிலீஜனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும் போது அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ டூருக்கு வந்திருக்கீங்க, இப்போ வந்து உங்களுக்கு டைம் இல்லை, நீங்கள் ரிட்டர்ன் போக வேண்டியது இருக்கும், நீங்கள் உங்கள் ஊரில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏதாவது ஒரு மாஸ்கில் வந்து இது பண்ணுங்க அப்படிங்கிறதே அவங்க சொல்கிறாங்க. அது இல்லாட்டினா நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணுறோம், சஜஸ்ட் பண்ணுறோம், எங்களுடைய மாஸ்க் மூலமாக இங்கிலாந்தில் இருக்கிறவங்கள நாங்கள் கம்யூனிகேட் பண்ணி சொல்கிறோம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு மாஸ்கில் வந்து என்ன பண்ணுறாங்க, இங்கிருந்து கம்யூனிகேட் பண்ணி சொல்கிறாங்க. இவ ஊருக்கு போனதுக்கு பிறகு அந்த மாஸ்க்கு போய் என்ன பண்ணுறாங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அங்கே வந்து பயான்களெல்லாம் கேட்டு அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சு அமல்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து அவர்கள் வந்து பின்னால் வந்து இஸ்லாத்தை தழுவி இருக்காங்க. ஒரே ஒரு நேர தொழுகை வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு ஒரு அமைதியை கொடுத்து கடைசியில் அவர்கள் இஸ்லாத்துக்கு வருவதற்கு அது ஒரு காரணமாக அமைந்திருக்கு. சுபஹானல்லாஹ். சில நேரத்தில் முஸ்லீம்களை விட மாற்று சமுதாயத்தினருக்கு தான் வந்து தொழுகையுடைய அருமையெல்லாம் தெரியுது. அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும், சிறந்த தொழுகையை செய்யக்கூடியவர்களாக நம்மளை ஆக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கும் காட்டுறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும்.